எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செஞ்சிட்டே இருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்குது. அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்னென்னா, வருகிற பிப்ரவரி 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை தைப்பூச திருநாள். இந்த தைப்பூச திருநாளில் எப்பாடுபட்டாவது எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, உடனே பயந்துடாதீங்க, கம்மியான செலவு தான் ஆகும். இந்த 5 பொருட்களை மட்டும் வாங்கி வீட்டில் வைத்து விடுங்கள். முருகனே வந்து உங்கள் வீட்டில் உட்காருவார். முருகனே வந்து உங்கள் வீட்டில் உக்காந்து உனக்கு என்னப்பா குறை அப்படின்னு கேட்டு உங்களோட குறைய பரிபூர்ணமாக தீர்த்து வைப்பார். அதை பற்றின பதிவு தான் இது. பதிவை முழுமையாக பாருங்கள். எப்பயுமே நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் இந்த அளவுக்கு ரீச் ஆகிறதுக்கு காரணம் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் முழுமையான ஆர்வத்தோடு வீடியோவை பார்ப்பது தான். அதனால் கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அரிய பல தகவல்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கு. வருடத்திற்கு ஒரு முறை வருவது தைப்பூசம். மாசம் மாசம் பூச நட்சத்திரம் வரும். இந்த தை மாதத்துல வரக்கூடிய பூச நட்சத்திரத்தை தான் தைப்பூசம் அப்படிங்கிற பேரால சொல்றோம். இது மேக்சிமம் பௌர்ணமி திதியோட வரும், அல்லது பௌர்ணமி திதிக்கு ஒட்டி வரும். சரிங்களா? அதன்படி இந்த முறை வரும் 11ஆம் தேதி இந்த தைப்பூசமாகப்பட்டது வருகிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு ட்ரெண்டிங் ஸ்டார் அப்படின்னா யாருன்னா முருக கடவுள் தான். முன்ன இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் முருக கடவுளினுடைய பக்தி அதிகமாயிடுச்சு. இப்ப நீங்க ஒரு 100 பேரை நிக்க வச்சு உங்களுக்கு யாரை பிடிக்கும்னு கேட்டீங்கன்னா 100 பேர்ல 50 பேர் முருகரை தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு முருகரினுடைய அருள் சேவை இன்று அதிகமாகிவிட்டது. ஏங்க, ஏன் இதுக்கு முன்னாடிலாம் இல்லையா, இப்பதான் அவர் வந்து அருள் கொடுக்கிறாரா அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு கலியுகம் வசதிகளை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அந்த காலத்துல பெரிய அளவுக்கு மாளிகை இல்லை, பெரிய அளவுக்கு ஆபரணங்கள், எடபடம் இதெல்லாம் இல்லை. திருமண வாழ்க்கை சீக்கிரமா அமைஞ்சிரும். ஒரு பொண்ணு கடை, ஒரு ஆண் 4 பொண்டாட்டி வச்சிருந்த கதெல்லாம் உண்டு. இன்னைக்கு ஒரு மனைவிக்கே முடியல, ஒரு கணவருக்கே முடியல, நல்ல வாழ்க்கை அமைய மாட்டேங்குது. எனவே காலமாற்றத்தின் காரணமாக கடவுளின் கருணையும் இப்பொழுது அதிகமாகிவிட்டது. ஒவ்வொரு தேவைக்கும் ஒவ்வொரு கடவுளை நாம் வணங்க வேண்டும். கல்வினா சரஸ்வதி, அதே மாதிரி புத்தினா விநாயகர், தைரியம் வீரம் அப்படின்னா அம்பிகை. இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு விதமான தன்மைகள் இருக்குது. அந்த தன்மைகளின்படி அந்த தெய்வத்தை வணங்கும் போது நமக்கும் அந்த அனுகிரகம் கிடைக்கும். அதன்படி முருகக் கடவுளின் தன்மை என்னன்னா நிலம், வீடு, வாகனம், வண்டி, வசதி, உங்களோட தொழில், அதே மாதிரி அரசியல் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயம். மெயினா செவ்வாய் தான் முருகனோட அதாவது முருகப்பெருமானுக்கு வந்து வேண்டனவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்காது. செவ்வாயின் அதிதேவதை முருகன். ஸோ இன்னைக்கு பல கல்யாணம் நிற்கிறதுக்கு காரணம் செவ்வாய் தோஷம். எனவே இன்னைக்கு எல்லாரும் மேக்சிமம் முருகனை கும்பிட்டு தான் ஆகணும். கும்பிட்டா தான் இன்னைக்கு இருக்கிற லைஃப்பை கொஞ்சமாவது ரன் பண்ண முடியும். ஏன்னா இத்தனை அருளையும் கொடுப்பவர் முருகக் கடவுள். அதனால இன்னைக்கு முருக பக்தர்கள் ரொம்ப அதிகமாயிட்டாங்க. கல்யாணம் நடக்கலையா முருகன் கோயிலுக்கு போ, நிலம் வீடு அமையலையா முருகன் கோயிலுக்கு போ, வண்டி வாகனம் அமையலையா முருகன் கோயிலுக்கு போ, வாழ்க்கையில தடைகள் வருதா முருகன் கோயிலுக்கு போ. இப்படி முருகனின் அருள் இன்று அவசியமாகிறது. அதன்படி முருகனின் பல்வேறு விரதங்கள்ங்க. செவ்வாய்க்கிழமை விரதம், சஷ்டி விரதம், இப்படி நிறைய விரதம், கிருத்திகை விரதம், இப்படி நிறைய விரதங்கள் இருந்தாலும் தைப்பூச விரதம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அளவிட முடியாத சக்தியினை கொடுக்கக்கூடியது இந்த தைப்பூச விரதம். அது ஏங்க அப்படி என்னங்க இந்த தைப்பூசத்தோட சிறப்பு அப்படின்னு கேட்டா, முருகனுக்கு வேல் கிடைத்த தினம் தைப்பூச தினம். சரிங்களா? இந்த முருகக்கடவுளுக்கு யாருங்க வேல் கொடுத்தா? உமையவள், உலகை காக்கும் அன்னை பராசக்தி தான் வேலை கொடுக்குறாங்க. இந்த வேல் எப்படிப்பட்ட வேளாம்? பிரம்ம வித்யா என்று கூறும் வேல். அது என்னங்க பிரம்ம வித்யா? அது என்னங்க இந்த வேலுக்கு ஏங்க அந்த பேர் அப்படின்னா, இந்த வேலில் ஆக்கல், காத்தல், அழித்தல் என்று சொல்லக்கூடிய மூன்று சக்திகளும் இருக்கத பிரம்ம வித்யான்னு இதுக்கு பேர். இந்த வேலை கையில இருந்ததுன்னா மும்மூர்த்திகளும் கையில இருக்கிற மாதிரி, மும்மூர்த்திகள் கையில இருந்தாங்கன்னா முப்பெரும் தேவிகளும் கையில இருக்கிற மாதிரி, இவங்க இருந்தாங்கன்னா அண்ட அகிலாண்ட கோடி உலகமும் கையில இருக்கிற மாதிரி. அதனால முருகக்கடவுளை நாம கும்பிட்டோம் அப்படின்னு சொன்னா எல்லா தெய்வங்களையும் கும்பிட்ட மாதிரி, அப்படிதானங்க அர்த்தம் படுது. ஆமா தானே? அதனால முருகக்கடவுளினுடைய அருளினை பல்வேறு விரத நாட்கள்ல அனுஷ்டித்து பெற்றாலும் தைப்பூச தினத்தில் விரதமிருந்து அனுஷ்டிப்பது அப்படிங்கிறது அளவில்லாத நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக அமையும்.
சரிங்களா? இப்போ இந்த தைப்பூச திருநாளிலே நீங்கள் சில பொருட்களை வாங்கி கொஞ்சம் சிரமம் பார்க்காம வீட்டில் வைங்க. வச்சு முருகனை வணங்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய குறைகள் எதுவாக இருப்பினும் அடுத்த தைப்பூசம் நிறைவடைவதற்குள் நிறைவேறும். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக சொல்கிறேன், அடுத்த தைப்பூசம்னு கொஞ்சம் இழுத்து சொல்கிறேன், பயந்துக்காதீங்க. 48 நாட்களுக்குள்ள உங்களுடைய விருப்பம் நிறைவேறும். அதற்கு கேரண்டி, முருகனும் கேரண்டி, நானும் கேரண்டி. ஏங்க, நம்மளுக்கு தேவையான ஆசை நிறைவேறணும்னா கடவுளை கும்பிடுன்னு சொல்கிறீங்க, ரைட்டு. விளக்கு போடுன்னு சொல்கிறீங்க, ரைட்டு. பொருட்களை வாங்கி வச்சா எப்படிங்க நம்மளோட விருப்பம் நிறைவேறும்னு நீங்கள் யோசிக்கிறது புரியுது. சில வஸ்துகளுக்கு தனிப்பட்ட முறையில் இயற்கையான சக்திகள் இருக்குது. இப்போ வீட்டுக்குள்ள நறுமணம் வீசினா உங்களோட ஃபீலிங் எப்படி இருக்கும்? துர்நாற்றம் வீசினா உங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும்? வீட்டுக்குள்ள மணியோசை கேட்டால் உங்களுடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும்? நம்ம வீட்டில் இருக்கிற பாத்திரங்கள் ஒன்னோடு ஒன்று உரசி கரடுமுரடான சத்தத்தை ஒலித்தால் எப்படி இருக்கும்? வீட்டுக்குள்ள நாம் ஒரு ரோஜா பூக்கள், அதே மாதிரி மல்லிகை பூக்கள்னு பூக்களை எடுத்துட்டு வந்தால் எப்படி இருக்கும்? வாடிய பூக்கள் வீட்டில் இருந்தால் எப்படி இருக்கும்? எல்லாமே ஒரு விதமான உணர்வு தான். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பொருட்களும் அதனுள் இயற்கையான சக்தியினை கொண்டிருக்கு. சரிங்களா? அந்த வஸ்துக்களை போய் வஸ்துன்னு சொல்வோம். இப்போ நீங்கள் ராசி மோதிரம்லாம் போடுறீங்க இல்லையா? இப்போ ஒரு கிரகத்தின் பலம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா அந்த கிரகத்தோட ராசிகள் மோதிரத்தை நாம போட்டால் அந்த கிரகத்தின் பலம் அதிகரிக்கும். மாதிரி நாம் சில வஸ்துகளை வாங்கி வைக்கும்போது அது இயற்கையாகவே முருகனின் அருளினை பெற்றது ஒன்று, அது இயற்கையாகவே சில கிரகங்களினுடைய தன்மைகளை பெற்றது. இப்போ உப்பு வாங்கி வைக்கிறேன்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். உப்புங்கிறது சுக்கிரனினுடைய மகாலட்சுமியினுடைய ஒரு பொருள். மகாலட்சுமி குடியிருக்கிற பொருளை உப்பும் அடக்கம். மகாலட்சுமிக்கு எந்த கிரகம்? சுக்கிரன். ஸோ உப்பு வாங்கி வச்சா மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும், அந்த தாயின் மூலமா சுக்கிர கிரகத்தின் அருளும் கிடைக்கும். இதன் மூலமா பொன், பொருள், ஆடை, ஆபரணம், நல்ல இல்வாழ்க்கை ஆகியவையும் ஏற்படும். இப்ப உங்களுக்கு புரியுதா? நல்லா புரியுதா? அதனால உங்களுடைய கவலைகள் துயரங்கள் தீரணும்னா சில தினங்கள்ல சில பொருட்களை வாங்கி வைங்க. இப்போ இந்த அட்சய திருதி அன்னைக்கு நகை வாங்குங்கன்னு சொல்லுவாங்க.
எங்கிட்ட அது கேட்டால் எங்க வாங்கலாமா அப்படின்னு கேட்டால், வாங்குவது என்பது அவரவர்களின் தனிப்பட்ட விருப்பம். நான் இந்த நாள் தான் வாங்கணும், அந்த நாள் தான் வாங்கணும்னு நான் சொல்லலை. பட் அந்த நாளில் வாங்கினா நல்லது, கட்டாயம் அல்ல. உங்க ரொம்ப காசு இருக்கு, நான் வந்து மற்ற நாளில் வாங்குறத விட அட்சய திருதிக்கு வாங்கினா நல்லதுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அன்னைக்கு தான் தேவி பாஞ்சாலிக்கு அட்சய பாத்திரம் கிடைத்த தினம் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு நாம் நகை வாங்கி வைக்கும் பொழுது நமக்கு வந்து ஆபரணம் சேரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால சில விசேஷ தினங்கள்ல சில விசேஷ பொருட்களை, வஸ்துக்களை வாங்கி வைப்பது, வஸ்துக்கள்னா பொருட்கள்னு அர்த்தம், சரிங்களா? குழம்பிக்க வேண்டாம். வாங்கி வைப்பது அப்படிங்கிறது குடும்பத்துக்கே நல்லது. அதனால நம்ம சொல்றோம், பெயர்பட்ட இந்த தைப்பூச நாளில் இந்த 5 பொருட்களை சிரமம் பார்க்காம வாங்கி வச்சிருங்க. ஏன் நான் சிரமம் பார்க்காம வாங்கி வைங்கன்னு சொல்றேன்னா, இன்னைக்கு முன்ன மாதிரி இல்லைங்க. ஒரு ஃபோன் போட்டால் வீட்டுக்கே மளிகை ஜாமான் வந்துடுது. ஆனால் அதுக்கு பண்ணுறதுக்கும் சலுப்பு. வீட்டில் அரிசி சுத்தமாக தீர்ந்த வேண்டி தான் அரிசி வாங்கிட்டு வருவாங்க, உப்பு சுத்தமாக தீர்ந்த வேண்டி தான் உப்பு வாங்கிட்டு வருவாங்க, மஞ்சள் சுத்தமாக தீர்ந்த வேண்டி தான் மஞ்சள் பொடி வாங்கிட்டு வருவாங்க. இது தவறு. இன்னைக்கு சௌகரியங்கள் நிறைய வந்துருச்சு, அதை நாம் பயன்படுத்திக்கணும், யூஸ் பண்ணிக்கணும். அது மாதிரி தயவு செய்து இந்த பொருட்களை நீங்கள் வீட்டில் தைப்பூச திருநாளில் நிறைவாக வாங்கி வைங்க. இது எல்லாமே வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பொருட்கள் தான், வேஸ்ட் ஆகிற பொருட்கள் இல்லை. நான் வந்து சொல்கிற எல்லாமே செலவில்லாதது. அப்படியே செலவு செஞ்சாலும் அது உபயோகமான செலவாக இருக்கும், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ரீயூஸ் செஞ்சுக்கலாம், சரிங்களா? அதன்படி முதல்ல சொல்கிற பொருள் வழக்கம் போல உப்பு. இந்த முறை தைப்பூசம் செவ்வாய்க்கிழமையில் வருகிறது. நாம் செய்த பாக்கியம் அது. பொதுவாக இந்த செவ்வாய்க்கிழமையில் முருக வழிபாடே உத்தமம். அதில் இந்த தைப்பூசம் வர்றது உத்தமம், பௌர்ணமி வர்றது உத்தமம். உத்தமத்துக்கு மேலே உத்தமமாகி அதி உத்தமமான திருநாளாக வரும் செவ்வாய்க்கிழமை மாறப்போகிறது, சரிங்களா? அதனால இந்த தைப்பூச செவ்வாய்க்கிழமை நாளன்று தயவு செய்து உப்பினை வாங்கி வீட்டில் வையுங்கள். கல்லுப்பு வாங்கி வைங்க. அதை பெண்கள் அவர்களோட கையால் அள்ளணும். ஏன்னா பெண்களோட கையில லக்ஷ்மி இருக்கிறாள். அவங்களோட கையால் அந்த உப்பை அள்ளி உப்பு பாத்திரத்துல கொட்டி வைக்கும் பொழுது வீட்டிலே தனலாபம் அதிகரிக்கும், செல்வகடாட்சம் அதிகரிக்கும், முருகனின் திருவருளும் கிடைக்கும். ஆனா செவ்வாய்க்கிழமை உகந்தது தானே. ஆக மொத்தத்துல சகலவிதமான பிரச்சனைகளுக்கும் முழு தீர்வினை கொடுக்கக்கூடியதாக இந்த உப்பு வாங்கி வைப்பது அமையும். தொழில் தடை, வியாபார தடை, பணத்தடை, இதுக்கெல்லாம் உப்பு வாங்கி இந்த தைப்பூச நாளில் வீட்டில் வைக்கிறதுங்கிறது சிறப்பு. சும்மா வெறுமனே வைக்காம அதை அள்ளி எடுத்து உப்பு பாத்திரத்தில் கொட்டி வைக்கிறது சிறப்போ சிறப்பு, சரிங்களா?
இது ஒன்று. ரெண்டாவது என்ன பொருளுங்க வாங்கணும்? லக்ஷ்மிக்கு சொல்லிட்டோம், செவ்வாய் பகவானுக்கு சொல்லணும் இல்லையா? ஏன்னா முருகனின் அதிதேவதை, அதாவது முருகனை அதிதேவதையாக கொண்டவர் செவ்வாய். செவ்வாய்ங்கிறவர் நிலம், வீடு ஆகியவற்றுக்கு காரகர். ஒருத்தர் இருப்பார், சார் எங்க எனக்கு வீடுங்கிறதே அமைய மாட்டேங்குது சார், ரொம்ப நாளாக வீடு பார்க்குறேன், வீடு எதுவும் அமைய மாட்டேங்குது, நிலமாவது ஒரு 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 அரசுண்டு வாங்கி போடலான்னு பார்க்குறேன், அமைய மாட்டேங்குது அப்படின்னு புலம்புறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு செவ்வாய் பலம் இல்லாமல் இருக்கும். செவ்வாய் பலம் இல்லாமல் இருந்தால் அல்லது செவ்வாய் நீசம் பெற்றால் நிலம், வீடு ஆகியவை அமையாது. செவ்வாய் 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் அமர்ந்தால் செவ்வாய் தோஷம் என்று அழைக்கிறோம். இந்த செவ்வாய் தோஷம் இருந்தாலும் திருமண தடை ஏற்படும், லேட் மேரேஜ் என்று சொல்ற விஷயம் ஏற்படும். இதெல்லாம் தீரணும்னா முருகனை தைப்பூச நாளில் விரதம் இருந்து வழிபடுவது ஒன்று. அதே மாதிரி இந்த துவரம்பருப்பை வாங்கி வீட்டில் வைக்கிறதும் நல்லது. ஏன்னா துவரம்பருப்பு செவ்வாயின் தானியம், துவரம்பருப்பில் லக்ஷ்மி கடாட்சமும் இருக்கு. ஸோ துவரம்பருப்பை வாங்கி வைங்க. பொதுவாக ஒரு பெண் வந்து திருமணம் ஆயிட்டு வீட்டுக்கு வராங்கன்னா துவரம்பருப்பை வந்து கையில கொடுத்து அள்ளி வைக்க சொல்லுவாங்க. ஏன்னா துவரம்பருப்புல லக்ஷ்மி கடாட்சம் இருக்கு அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காகத்தான் இந்த ஒரு விஷயம். அதனால் துவரம்பருப்பை கொஞ்சம் வாங்கி வைங்க, சிரமம் பார்க்காம வாங்கி வைங்க. வீட்டில் ஆல்ரெடி இருந்தாலும் கொஞ்சம் வாங்கி வைங்க, தப்பு இல்லை. எப்படி நம்ம சாம்பார் வச்சுக்கலாம், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்ல, அதனால நான் சொல்கிறேன். அடுத்தது சுக்கு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைன்னு அப்பயே சொல்லிட்டாங்க. ஏங்க அப்படி சொன்னாங்க? எத்தனையோ கடவுள் இருக்கிறாரு, சிவன் இருக்கிறார், பிரம்மா இருக்கிறார், விஷ்ணு இருக்கிறார். ஏன் முருகனை நாம கடவுள்களுக்கெல்லாம் ஆதி முதலான கடவுள் என்று சொல்லுகிறோம் அப்படின்னு கேட்டாங்க. முருகன் யாரிலிருந்துங்க வந்தாரு? யாரிலிருந்து வந்தாரு? சிவன்ல இருந்து வந்தார். முருகன் கையில இருக்குதே ஒரு வேலு, அது எந்த சக்தி? பிரம்ம வித்யா என்று சொல்லக்கூடிய காத்தல், அழித்தல், படைத்தல் என்று சொல்லக்கூடிய சக்தியினை கொண்ட வேல். ஆக மொத்தத்துல முருகன் சிவ அம்சம், கையில இருக்கிறது மும்மூர்த்திகளின் அம்சம், கொடுத்தவள் தேவி பராசக்தி, அந்த தாய் தான் அகிலத்தின் அன்னை. ஸோ எல்லா தெய்வங்களின் அருளையும் பெற்ற ஒரே கடவுள் முருக கடவுள். அதனால முருக கடவுளை மிஞ்சிய கடவுள் யாருமே இல்லை. அவரை கும்பிடுங்க போதுங்கிறாங்க, போதும்.
எந்த பரிகாரமா இருந்தாலும், எந்த விரதமா இருந்தாலும், எந்த பூஜையா இருந்தாலும் அவரை மட்டும் கும்பிட்டுருங்க போதுங்கிறாங்க. நீங்க அங்க போகணும் இங்க போகணும் அப்படிங்கிறதுனால நின்ன இடத்துல இருந்து கொஞ்சம் விபூதி எடுத்து ஓம் சரவணபவ என்று சொல்லி நெற்றியில பூசிக்கோங்க. முருகன் உங்ககிட்ட வந்து நிற்பார். என்னப்பா உனக்கு பிரச்சனை, உனக்கு நான் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னுட்டு அவர் உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பார். சரிங்களா? அதனால இந்த சுக்குங்கிறது அந்த காலத்துல இருந்தே முருகனோடு ஒப்பீடு செய்யப்பட்ட ஒரு மூலிகை பொருள். இதில் வந்து தனிப்பட்ட முறையில் மாந்திரீகமோ தெய்வீக விஷயமோ இல்லை அப்படின்னா கூட சில வஸ்துக்களை சில தெய்வங்களோடு ஒப்பீடு பண்ணியே சொல்லுவாங்க. அப்படி முருகனோடு ஒப்பீடு செய்யக்கூடிய ஒரு பொருள் அந்த சுக்காகப்பட்டது இருக்கு. மருத்துவ குணத்தில் சுக்கைய மிஞ்ச எதுவுமே கிடையாது. சுக்க முறையா சுத்தம் பண்ணி சுக்கை வந்து சுத்திகரிக்கணும். மேலே கொஞ்சம் சுண்ணாம்பு தடவி நெருப்பில் வாட்டி மேல்தோலை சீவிட்டு இடிச்சுட்டு பொடி பண்ணிட்டு தேன்லையோ சுடுநீர்லையோ கலந்து குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா சகல நோய்களும் தீரும். இப்போ சொன்னாங்க, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை. அதனால சுக்கனை வாங்கி வையுங்க, அதை முறையாக சுத்தப்படுத்துங்க. ஒன்றும் மேல் தோலை கத்தி வச்சு சீவிக்கலாம், இல்லை நான் சொன்ன மாதிரி சுண்ணாம்பு தடவி கூட நாம் அதை தீயில சுட்டு மேல் தோலை எடுத்துக்கலாம். பல வகையில் அதை சுத்திகரிக்கலாம். நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னாவே அதுக்கான வீடியோஸ் நிறைய இருக்குது. இப்படி சுக்க சுத்திகரித்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு நாம் அதை டெய்லி யூஸ் பண்ணுங்க. சுக்கு காஃபி போடலாம், கஷாயம் வச்சு குடிக்கலாம். இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. சுப்பிரமணியனின் அருளும் கிடைக்கும், உடல் தேகமும் நல்ல வலுவாக இருக்கும். அதனால் இந்த பொருளையும் வாங்குங்க. சரிங்களா? அடுத்தது கடலை சக்கரை. இது வந்து தைப்பூச நாளில் ஒரு விசேஷமான வழிபாடு. பஞ்சாமிர்தமும் கடலை சக்கரையும் இது நாம் நைவேத்தியம் படைக்கிறதும் அதை மற்றவங்களுக்கு கொடுக்கறதும் ரொம்ப விசேஷகரமான ஒரு வழிபாடாக சொல்லப்பட்டுட்டு இருக்கு. தைப்பூச நாளில் கடலை, அதாவது பொட்டுக்கடலை, கடலன்னொடனே எந்த கடலைன்னு யோசிப்பாங்க, வேர்க்கடலையா பொட்டுக்கடலையா அப்படின்னு யோசிப்பாங்க. பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலையில் வெல்லம் கலந்துக்கணும். இதுக்கு சில விஷயங்களும் இருக்குது. வெள்ளம் அல்லது சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை. பட் ஆனால் தெய்வங்களின் வழிபாட்டுக்கு வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா சர்க்கரைனா பாலிஷ் பண்ணது, வெல்லம் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் வெல்லம். இந்த கடலைங்கிறது மஞ்சள் நிறத்தில் காட்சி அளிக்கக்கூடியது. இந்த வெல்லமும் மஞ்சள் நிறத்தில் காட்சி அளிக்கக்கூடியது. அந்த கடலைக்கு சென்ட்ரலாக வெள்ளை கலராக இருக்கும். இது வந்து சுக்கிரன், மஞ்சள் வந்து குரு, வெல்லம் வந்து குரு மற்றும் சுக்கிரன். ஸோ குருவையும் சுக்கிரனையும் ஒரு மனிதனுக்கு நல்ல முறையிலே வசீகரம் செய்து கொடுத்தால் அவர்களுக்கு எல்லாமே சௌபாக்கியமாக அமையும்.
எப்படிங்க? ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கிறாரா, நல்ல மனைவி கிடைக்கும், ஆடை ஆபரணம் வசதி கிடைக்கும். குரு நல்லா இருக்கிறாங்களா, நல்ல புத்திர செல்வம் கிடைக்கும், தொட்ட தொட்டது ஈடேறும். ஸோ இந்த ரெண்டுமே இருந்தால் போதுமே லைஃப்பில். ஆன்மீக ஞானமும் நல்லா இருக்கும். குரு நல்லா இருந்தால் ஆன்மீக ஞானம் நல்லா இருக்கும். இப்படி இந்த சுக்கிரனும் குருவையும் முருகனின் திருவருளால் உங்களுக்கு வசீகரணம் செய்ய பொட்டுக்கடலை மற்றும் நாட்டு சக்கரை அல்ல வெல்லம், சர்க்கரை, வெள்ளச்சீனி எதுனாலும் கலந்து அதை நைவேத்தியம் படைத்து மக்களுக்கு பிரசாதமாக கொடுக்க வேண்டும். ஈவினிங் டைம், தைப்பூச நாளில் ஈவினிங் டைம் கொடுங்க, உங்கள் கையால் கொடுங்க. எவ்வளோ வந்துட போகுது பொட்டுக்கடலை ஒரு பாக்கெட் வாங்குங்க, வெல்லம் ஒரு குண்டு வாங்குங்க, மிக்ஸ் பண்ணுங்க, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க, தப்பே கிடையாது. அருமையான பலன் கிடைக்கும் இதன் மூலமாக. நைவேத்தியத்தில் சிறந்த நைவேத்தியம் சக்கரை நைவேத்தியம் தான். அதாவது பார்த்தீங்கன்னா இனிப்பு நைவேத்தியம். அதனால் இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும் கள்ளச்சக்கரை. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூச திருநாளன்று ரெண்டு பொருள் சொல்ல போகிறேன். ஒன்று மஞ்சள், இன்னொன்று வந்து அரிசி. இந்த ரெண்டையும் கொஞ்சம் மறக்காமல் வீட்டில் வாங்கி வைங்க. ஏன் நான் மஞ்சள் வாங்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, மஞ்சள் என்பது தங்கத்தோடு ஒப்பீடு செய்யப்படக்கூடியது. நான் அக்ஷய திருதிக்கு தங்கம் வாங்குங்கன்னு சொன்னேன். முடியாதவங்க மஞ்சள் வாங்கி வைங்கம்பேன். ஆனால் மஞ்சள் வாங்குவதும் ஒன்றுதான், தங்கம் வாங்குவதும் ஒன்று தான். ஒரு பவுனு நகை வாங்குறதும் ஒன்று தான், ஒரு ரெண்டு துண்டு மஞ்சக்கிழங்கு வாங்குறதும் ஒன்று தான். ஏன்னா மஞ்சள் என்பது தங்க மூலிகை, தங்கத்தோடு ஒப்பீடு செய்யக்கூடியது. லக்ஷ்மி இருக்கும் பொருள் மஞ்சள். அதோடு இந்த மஞ்சளோடு அரிசியும் வாங்கி வைக்கணும். அது ஏங்க அரிசி வாங்கி வைக்கிறோம்? அன்னைக்கு பௌர்ணமி. பௌர்ணமினாவே சந்திரன், சந்திரனுக்கு உகந்த தானியம் அரிசி. வீட்டில் அரிசி இல்லைன்னா அரிசி வாங்கி வைங்க. நாளைக்கு வாங்கிக்கிறேன், நாளான்னைக்கு வாங்கிக்கிறேன், அந்த கதையே வேண்டாம். செவ்வாய்க்கிழமை நாள் தைப்பூச நாள் அன்னைக்கு அரிசி இல்லைன்னு உங்கள் வீட்டில் தகவல் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தயவு செஞ்சு போய் அரிசி வாங்கி வச்சிருங்க. இப்படி வாங்கி வைத்தால் உங்களுக்கு சர்வ லக்ஷ்மி கடாட்சமும் முருகனின் திருவருளும் கிடைக்கும். இந்த பொருட்கள் எல்லாமே சுப நாளான தைப்பூச நாளில் வீட்டில் வாங்கி ஃபஸ்ட்டு பூஜை அறையில் வச்சு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கெங்கே வைக்கணுமோ நீட்டாக வச்சுட்டிங்கன்னா முருகனின் திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. நிச்சயமாக கிடைக்கும். நான் என்ன சொல்கிறேன், இந்த வஸ்துக்கள் எல்லாமே நம்ம ரெகுலர் யூசேஜுக்கு யூஸ் பண்ணுறது தான். சுக்கு மட்டும் சில பேர் வந்து தேவைப்பட்டால் யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா சில பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதை தவிர மற்ற எல்லாமே ரெகுலர் யூசேஜுக்கு தான். சுக்கு கூட வாங்கியுமே வச்சுக்கிட்டு சுக்கு காப்பி போட்டு குடிங்க, வயிற்றுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால் இது எல்லா பொருள்களுமே உங்களுக்கு நன்மை கொடுக்கறது, பயனுள்ள பயன்படுத்த பொருள்கள் தான். இதை என்னைக்கோ வாங்கிறதுக்கு தைப்பூச நாளில் வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சிறப்போ சிறப்பு. அதனால் தயவு செஞ்சு வாங்கி வைங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். தைப்பூச நாளில் முடிஞ்ச விரதம் இருந்து முருகனை கும்பிடுங்க, அது இன்னும் விசேஷம். ஏன்னா முருகனுக்கு சூரனை வதம் செய்ய வேல் கிடைத்த நாளாகவும் மற்றும் முருகன் வள்ளி பிராட்டியை மணந்த நாளாகவும், வள்ளி அம்மைக்கும் முருகக் கடவுளுக்கும் திருமணம் எப்பங்க ஆச்சு? தைப்பூசத்துல தான் ஆச்சு. ஆனா முருகக்கடவுள் கல்யாணம் செஞ்சது தெய்வானிக்கு தெரிஞ்சு கோவப்பட்டவனே முருகப்பெருமான் தெய்வானை அம்மாவை சமாதானப்படுத்தி தம்பதி சமயோஜிதனராகத்தான் காட்சியளிப்பாங்க அன்னைக்கு. சரிங்களா? அதனால திருமணமாகாத ஆண்கள் இந்த தைப்பூச நாள்ல முருகனை மனசார நினைச்சுக்கோங்க. செவ்வாதோஷம் இருக்கிறவங்க, நாகதோஷம் இருக்கிறவங்க, கலஸ்திர தோஷம் இருக்கிறவங்க, திருமணம் தடையாகிக்கிட்டு போயிட்டு இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் தைப்பூச நாளில் முருகனை மனதார நினைத்து அந்த தம்பதி சமயோஜிதனராய் முருகன் காட்சியளிக்கும் அந்த திருவுருவக் காட்சியை பார்த்து கைகூப்பி வணங்கி, எனக்கு நல்ல துணை அமைச்சு கொடு முருகா, எனக்கு நல்ல மனைவி அமைச்சு கொடு முருகா, எனக்கு நல்ல கணவனை அமைச்சு கொடு முருகா, முருகா முருகா என்று வேண்டி நெய் தீபம் ஏற்றினால் நிச்சயம் உங்களுக்கு நல் துணை அமைந்தே தீரும். இதை இறைவனாலும் மாற்ற முடியாது. கொடுக்கறதே இறைவன் தான். இதை செஞ்சுட்டா கொடுக்க மாட்டேன்னு இறைவனே சொல்ல மாட்டார், கொடுத்துருவார். தவம் இருந்தால் வரம் கொடுத்துதான் ஆகணும். நீங்க மனமாற அழுது புரண்டு அப்படியே என்ன சொல்றது, உள்ள இருந்து அந்த வேண்டுதல் வரணுங்க. சில பேர் போவாங்க கோயிலுக்கு போறதே ஒரு பெரிய விஷயம். நான் எங்கெங்க உள்ள இருந்து எடுத்து நான் வேண்டதுன்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் சொல்ல முடியாது. இன்னைக்கு அப்படிதானே செஞ்சிட்டு இருக்கீங்க, ஆமா தானே? கோயிலுக்கு போறதே ஒரு பெரிய விஷயம். இதில் வேற நீங்க மனசார உள்ள இருந்து அதை நோண்டி எடுத்து வேண்டுங்கன்னு சொல்றீங்க. அது எப்படிங்க அப்படின்னு கேட்டா பல பேரின் வேண்டுதல் நிறைவேறாமல் போவதற்கு காரணமே தான். மனசார இறைவனை கும்பிடணுங்க, தெய்வத்தை வணங்கணுங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தேவை, அந்த விஷயத்துக்காக போராடுறீங்கன்னா அது வேணும் அப்பான்னு நீங்க கும்பிடுங்க. கை கூப்பி வணங்கி அந்த உலகத்தை காக்கும் ஐயன் இடத்துல கும்பிடுங்க, முருகன் நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பார். அதனால தைப்பூச நாள்ல நல்ல துணை வேணும்னு மனசார கும்பிடுற எல்லா பக்தர்களுக்கும் நல் துணையை நற்துணையை கொடுப்பார். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் கும்பிடுங்க. யாரா இருக்கலாம், குழந்தை செல்வம் இல்லையோ, தடையாகிக்கிட்டு போயிட்டு இருக்கோ, முருகா நீயே எனக்கு குழந்தையா வந்து பொறப்பா ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, நீயே எனக்கு குழந்தையா வந்து பிறப்பான்னு வேண்டிக்கோங்க. நிச்சயம் முருகனே வருவார், வந்து உங்களுக்கு உங்களுடைய மடியில தவழுவார். வேண்டிக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த தைப்பூச திருநாளில் பல்வேறு விதமான வழிபாடுகளில் சிவ வழிபாடும் இன்றியமையாதது. சிவன் வழிபாடும் செய்யுங்க. ஏன்னா அன்னைக்கு தான் சப்த கன்னியர்களுக்கு ஈசன் வரமளித்த நாள். உங்கள் வீட்டுக்கிட்ட சப்த கன்னியர்கள்னு இருப்பாங்க, சரிங்களா? அவங்கள போய் பிரார்த்திக்கிறதும் சிவனை வணங்குறதும் உங்களுக்கு ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும். இந்த நவகிரக தோஷம், இந்த மாதிரி இந்த திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், தொழில் தடை, வியாபார தடைன்னுட்டு சில பேருக்கு கொஞ்சம் அந்த மாந்திரீகம் விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க சப்த கன்னியர்களுக்கு வழிபாடு செய்யுங்க. தைப்பூச திருநாளில் ஈசன் சிவபெருமானையும் வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது. இந்த ஒரு தைப்பூச வழிபாடுங்கிறது மனிதர்களாகிய நாம மட்டும் செய்யலைங்க. வியாக்கிரபாதர், பதஞ்சலி, ஜைமினி ஆகிய மிகப்பெரிய ரிஷிகளும் சித்தர்களும் முனிவர்களும் இந்த தைப்பூசத்தை அனுஷ்டித்து பல்வேறு வரங்களை பெற்றிருக்கிறாங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த தைப்பூச நாளை தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி பலனினை அடையுங்க. பூசத்தன்று பூனை கூட பழையதை சாப்பிடாதுங்கிற ஒரு பழமொழி இருக்கு. அன்னைக்கு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு 4 நாளைக்கு முன்னாடி செஞ்ச குழம்புலாம் தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. அன்னைக்கு விரதம் இருக்கிறது நல்லது. முடியாதீங்க ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் செய்யுங்க, சமைச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அன்னைக்கு பழைய சாதம் பழைய குழம்பு சாப்பிடாதீங்க, சரிங்களா? கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு சில தகவல்களை இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி. உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நம்மளோட வீடியோவை முழுமையாக பார்த்துருக்கீங்க. சொன்னதை செய்யுங்க, நிச்சயம் முருகனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? மற்றொரு பதிவில் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.